இன்னைக்கு அதிமுக திமுக அந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்று கட்சியினரா tvk தமிழக வெற்றி கழகம், அதாவது இன்னைக்கு வந்து vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இன்னைக்கு கட்சி பணியெல்லாம் வந்து சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுக திமுக அந்த ரெண்டு கட்சியினருக்கும் மாற்று கட்சி வந்து vijay தான் அப்படின்னு மக்கள் எல்லோரும் ஒரு தரப்பினர் நம்பினாலும் விஜயோட தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னா வந்து திரும்பவும் மீண்டும் வந்து சினிமா படம் நடிக்க போயிடுவார். அப்போ வந்து பாதிக்கப்படக்கூடியது யார் அப்படின்னா vijay கட்சிக்காக உழைச்ச இன்னைக்கு தொண்டர்கள் தான் பாவம். அதனால வந்து தெளிவான ஒரு முடிவெடுங்க. மக்களுக்காக சேவை செய்யணும்னு இறங்கி வந்துட்டு நீங்க திரும்பவும் மீண்டும் வந்து படம் நடிக்க போனீங்க அப்படின்னா வந்து அரசியல் ஆதாயத்துக்காக என்ன வேணாலும் சரி நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்வீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட நம்பிக்கை தன்மை போயிடும். அதனால வந்து அரசியல்ல காலை வச்சாச்சு அப்படின்னா பின்னோக்கி போகக்கூடாது. மக்களுக்காக நீங்க இறங்கி களத்துல இறங்கி அரசியல்ல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சேவை செய்யணும்.